இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆனியன் கட்டர் வந்து வீட்டிலே எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இதை வச்சு வந்து ஆனியனாக இருக்கட்டும் எதனால் வந்து காய்கறிகளை ஈஸியாக வந்து கட் பண்ணிடலாம் ஒரு சிம்பிளான மெத்தடில். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து பிவிசி பைப் வந்து 4 இன்ச்சில் வந்து நான் எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் வந்து 3 இன்ச்சில் கூட வந்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து இதுக்கு வந்து க்ளோசரும் வந்து ஒன்று தேவைப்படும். க்ளோசரை நான் வந்து பெயிண்டை வந்து அடித்து வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த திங்ஸ் இருந்தால் போதும். அதுக்கடுத்து தேவைங்கிற அளவுக்கு பிவிசி பைப்பை வந்து கடைசி வந்து கட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து ஒரு அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போல்ட் வந்து தேவைப்படும். இது வந்து ஹார்ட்வேர் ஷாப்பில் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஒன்று வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து இதுக்கேற்ற மாதிரி வந்து 4 நட்டு வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து 2 வாசர் வந்து தேவைப்படும். கொஞ்சம் பெரிய வாசராக இருந்துச்சுன்னா கூட வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து ஸ்ப்ரிங் வந்து தேவைப்படும். இது வந்து நீங்கள் பைக் மெக்கானிக்கல் ஷாப்பில் வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு 10 ரூபா சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி லேசாக உள்ள மாதிரி ஸ்ப்ரிங் வந்து வாங்கிக்கோங்க. அதான் கரெக்டாக வந்து இருக்கும். இந்த திங்ஸ் கண்டிப்பாக தேவை. அதுக்கடுத்து கத்தி வந்து தேவைப்படும். இது நான் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து இந்த நம்ம நார்மலாக ஒரு 15 ரூபா கத்தி, அது 20 ரூபாயில் வந்து வெட்டுவோம் பார்த்திங்களா, அந்த இதில் உள்ளது இது. தேவைங்கிறது இதாயிடுச்சுன்னா நம்ம வந்து மாற்றிக்கலாம். அந்த அதனால வந்து அந்த 3 இது மாதிரி கத்தி வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஸோ அதை வந்து நம்ம தேவைங்கிற அளவுக்கு கட் பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா ஒட்டி வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து நான் ஆங்குலர் கிரைண்டரை யூஸ் பண்ணி வந்து அந்த கொஞ்சம் சமமாக இருக்கிற மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுக்கிட்டேன். ஒரு இதை வந்து பெருசாகவும் அதுக்கடுத்து சின்ன சின்னதாக வந்து ஒரு 4 இது வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி வந்து சைடாப்பில் வச்சு சுற்றி சுற்றி வச்சு ஒட்ட போகிறோங்க. இது வந்து வெல்டு அடித்தோம் அப்படின்னா அது வந்து ஓட்டையாயிரும்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா எம்சியில் வச்சு தான் ஓட்ட போகிறேன். அதுக்கடுத்து மேலே வந்து ஒரு போல்ட்டை வச்சு வந்து பார்த்திங்கன்னா வச்சு தான் வந்து ஓட்ட போகிறோம். எம்சியில் வந்து கரெக்டாக வந்து மேலே உள்ளதில் மட்டும் பிடிக்கிற மாதிரி நடுவில் வந்து கரெக்டாக இது கம்மியாக இருக்கிற மாதிரி வந்து வைக்கணும். ஸோ அது மட்டும் வந்து பார்த்துக்கோங்க. கரெக்டாக வந்து கொஞ்சம் தண்ணி தொட்டு தொட்டு கூட வந்து வச்சு வந்து வைங்க. கொஞ்சம் ரொம்ப ஒட்டாமல் இருக்கும். கரெக்டாக வந்து வச்சுக்கலாம். நான் மேலே வந்து போல்ட்டையும் வந்து சேத்தாப்பில் வந்து வச்சு இந்த மாதிரி சுற்றி வந்து சைடு வந்து ஒட்டி நல்லா காய விட்டுட்டேன். அப்படின்னா தான் வந்து கரெக்டாக இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு 6 பிளேட் இருக்கிற மாதிரி வச்சாச்சுங்க. இது நல்லா காஞ்சிருச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நடுவில் வந்து போல்ட் வந்து போடுறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து வச்சுருக்கோம். அதுக்கடுத்து சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அந்த வெட்டுற மாதிரி கரெக்டாக வந்து இருக்குது. அவ்வளோதாங்க. இதை வந்து ஹேண்டில் பண்ணுறது பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். தப்பி தவறி நம்ம அழுத்திட்டோம் அப்படின்னா கையே வெட்டிடும். ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு இது வந்து கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து நம்ம வந்து 4 இன்ச்சுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு ரவுண்டு வந்து பிவிசி சீட்டில் வந்து வெட்டணும். ஸோ பென்சிலை வச்சு மார்க் பண்ணி விட்டுட்டு அதையும் வந்து நான் வந்து வெட்டி எடுத்துக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னா நடுவில் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு வர்றதுக்கு ஏற்ற மாதிரி வந்து செட் பண்ணுவோம். அதுக்கடுத்து இந்த க்ளோசருக்கு நடுவுலையும் அந்த இதுலேயும் வந்து ஒரு ஓட்டையை வந்து போடணுங்க. அந்த க்ளோசரில் வந்து பார்த்திங்கனாலே தெரியும் நடுவில் சென்டரில் வந்து ஒரு மார்க் இருக்கும் உள்ளக்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து வச்சு இதுலையும் நான் மார்க் பண்ணிட்டேன். ஸோ அந்த மாதிரி வந்து சால்ட்ரிங் எண்ணெய் யூஸ் பண்ணி வந்து இந்த மாதிரி வந்து ஓட்டை போட்டு எடுத்துக்கிறேன். இல்லை தான் அந்த போல்ட் வந்து போடுறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து கரெக்டாக வந்து இருக்கணும் ஓட்டை.
அது மட்டும் வந்து பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி வந்து ஓட்டை வந்து மெதுவாக வந்து போட்டு வந்து அதை சுற்றி வந்து கத்தியை வச்சு தேய்ச்சி வந்து எடுத்து பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து போல்ட் வந்து கரெக்டாக வந்து போயிட்டு வருது. அதுக்கடுத்து அந்த போல்ட்டில் வந்து கொஞ்சம் விஷயங்கள் வந்து பண்ணுவோங்க. இதில் வந்து இது வந்து கொஞ்சம் டைட்டாக தான் இருந்துச்சு, சரி கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியே வந்து வச்சுக்கிட்டேன். இது வந்து கரெக்டாக வந்து நம்ம பிவிசி பைப்புக்குள்ளே வந்து போயிட்டு கரெக்டாக வந்து இருக்கும். ஸோ கூட குறையாக இருக்காது. நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் வெட்டினால சமமாக வந்து போயிட்டு வரும். ஸோ இந்த வந்து போல்ட் வந்து ஆடாமல் வந்து இருக்குங்க. அதுக்காக தான் அந்த மாதிரி வச்சுருக்கோம். இதுக்கு அடுத்து இந்த போல்ட்டு இருக்குது பார்த்திங்களா, மேலே வந்து நம்மளுக்கு அந்த அழுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்காது. ஸோ அதனால் அந்த ஒரு பெரிய வாசரை வந்து போட்டு ஒரு போல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அதான் ஒரு நட்டை வந்து நல்லா மேலே வரைக்கும் ஏற்றி விட்டுறலாம், நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி. இந்த மாதிரி வைக்கிறோம் அப்படின்னா நம்ம உள்ளங்கையை வச்சு வந்து அழுத்தம் கொடுக்கும் போது ஈஸியாக வந்து இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெரிய வாசர் இருந்துச்சுன்னா கூட வச்சுக்கோங்க, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சரி ஓகே, இந்த மாதிரி வந்து வச்சாச்சுங்க. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம்னா ஸ்ப்ரிங்கை வந்து மேலே வந்து ஏற்றி விட்ருங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கை வந்து போட்டு விட்டுட்டு இன்னொரு வாசரை எடுத்து உள்ளக்க வந்து போட்டு விட்ருங்க. அப்போ மூலம் அழுத்தம் கொடுக்க மூலம் கரெக்டாக வந்து இருக்கும். பிவிசி பைப்பில் வந்து கரெக்டாக அந்த ஓட்டையில் வந்து போட்டு அழுத்தம் மூலம் வந்து கரெக்டாக வந்து வரும். இந்த நட்டு இந்த இதை வந்து வாசர் வந்து போடுறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கரெக்டாக வந்து இருக்கும். அதுக்கடுத்து பிவிசி பைப் வந்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக வந்து இருக்குங்க. ஸோ இந்த மெக்கானிசம் வந்து கரெக்டாக முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த நம்ம சீட்டை வந்து வச்சுருந்தோம்னா அதை வந்து வைக்க போகிறோம். அது வைக்கிறதுக்கு எந்த அளவு கரெக்டாக இருக்குன்னு பாருங்க. பிவிசி பைப்பில் வந்து அது கரெக்டாக எந்த அளவுக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் அளவு வந்து பார்க்கணும். ஸோ இந்த அளவுக்கு வந்து வருது போல்ட்டு. ஸோ அதனால் கொஞ்சம் கேப் விட்டுட்டு இந்த அளவு வந்து தேவையில்ல வெட்டி விட்டுடலாம். நான் வந்து மேலே இருக்கிற மாதிரி வந்து வெட்டி விட்டுக்கிறேன். வெட்டி விட்டுட்டு அதுக்கடுத்து எல்லாத்தையும் ஜாயின் வந்து பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ எடுத்தாச்சுங்க. அதுக்கடுத்து இதை வந்து மேலே வந்து மாட்டி விட்டுறலாம். மாட்டி விட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம கடைசியாக வந்து கத்தி அந்த இதை வந்து ஜாயின் வந்து பண்ணாலே போதும். இப்போ வந்து கரெக்டாக வச்சுட்டு ஒரே ஒரு நட்டை மட்டும் வந்து மேலே நல்லா ஏற்றி விட்டுறேன். ஏற்றி விட்டுட்டு நம்ம வந்து பிவிசி சீட்டில் வந்து ரவுண்டாக வந்து வெட்டியிருந்தோம்ல அதை வந்து மேலே கொஞ்சம் ஏற்றி விட்டுட்டு அதுக்கடுத்து அதுக்கு அடுத்து நட்டை வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வைக்கிறது மூலமாக நம்ம எங்கேனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் கேப் விட்டு கீழே வந்து பிளேடு வந்து வரணும். அப்படின்னா தான் வெட்டுறது கரெக்டாக இருக்கும். இது வந்து அசையாமல் வந்து இருக்கும். வெட்டுறதும் ரொம்ப வந்து மேலே வந்து வராது. கொஞ்சம் கரெக்டாக வந்து வெட்டி கரெக்டாக வந்து இருக்குங்க. அவ்வளோதான், இது வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பிளேடை வந்து மாட்ட போகிறோம். பிளேடு மாட்டுறது ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து மாட்டுங்க. கொஞ்சம் கையிலனா பார்த்து வந்து வச்சுக்கோங்க. இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா எல்லாத்தையும் கலட்டிடலாம். கலட்டி நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கு கரெக்டாக வந்து இருக்குங்க. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி மெத்தடில் வந்து பண்ணுறோம். அவ்வளோதான், இதை வந்து கரெக்டாக வந்து மாட்டி விட்டாச்சு. அவ்வளோதான். அதுக்கடுத்து பிவிசி பைப்பை வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து மேலே வந்து ஏற்றி விட்டுறலாம். ஏற்றி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம அழுத்தம் கொடுக்கும் போது ரொம்ப அழுத்தினா தான் வந்து அது வெளியவே வரும். ஸோ கரெக்டாக அழுத்தம் போல் கரெக்டாக வந்து வெட்டிட்டு வெட்டிட்டு வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏறிடும். ஸோ ரொம்ப சிம்பிளாகவே வந்து காய்கறிகளை வெட்டலாம். இதுக்கு அடுத்து பெயிண்ட் வந்து இதுக்குன்னா வந்து கொஞ்சம் அடித்து எடுத்தால் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் பெயிண்ட் அடித்து வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வந்து எடுத்தாச்சு. அதுக்கடுத்து இது எல்லாத்தையும் நல்லா கழுவணுங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம எல்லாத்தையும் நல்லா வந்து க்ளீன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நல்லா க்ளீன் பண்ணனால வந்து அந்த பிவிசி பைப்பை வெட்டின அந்த தூசி எதுவுமே வந்து இருக்காது. அது போக இங்கேயுமே நம்ம பிளேடை வந்து நல்லா க்ளீன் பண்ணியாச்சு.
இது வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்குங்க. ஸோ இதில் வந்து ஹேண்டில் பண்ண போல இது வந்து நம்ம பண்ண போல எதுவும் ஆகாது. இதை வந்து எடுத்து வைக்க போலன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து வந்து வச்சுக்கணும். எதுக்காகனா அந்த பிளேடு வந்து லைட்டாக இழுத்தாலுமே கையை கிழிச்சு விட்டுரும். அதுக்கடுத்து இது வந்து கரெக்டான ஒரு செட்டப்பில் வந்து இருக்குது. நம்ம வந்து எப்போ வேணாலும் வந்து க்ளீன் பண்ணாலும் ஈஸியாக வந்து எடுத்து வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம போல்ட்டு நட்டு தான் எல்லாமே. ஸோ அதனால் ஈஸியாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது ஜஸ்ட் வந்து உள்ளக்க வைக்கும் போல பாருங்கள், கரெக்டாக வந்து போகுது. ஸோ இது கரெக்டாக வந்து இருக்குது. இதை வந்து நல்லா டைட் வந்து பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, டைட் பண்ணியாச்சு. நம்மளுக்கு ஒரு சூப்பராக இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வச்சு இங்கே அழுத்த மோலில் கரெக்டாக வந்து வரும். ஸோ இது வந்து நல்லா அழுத்த மோல தான் இங்கேயே வருது. ஸோ அப்போ மோல வந்து இப்படி அழுத்தினாலே கரெக்டாக வந்து வரும், பார்த்தீங்களா? ஸோ இது வந்து அந்த பிளேடு வந்து கரெக்டாக வந்து வருது. ஸோ மேலே வந்து இந்த மாதிரி ஃபோர்ஸ் கொடுத்து இப்படி இப்படின்னு வைக்கும் போலேயே நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா கட் ஆயிரும். இது வந்து கொஞ்சம் வந்து இந்த வாசர் வந்து வைக்கிறது மூலமாக கொஞ்சம் வந்து கைக்கு வந்து கரெக்டாக வந்து இருக்கும். ஸோ உள்ளங்கையில் வச்சு வந்து அழுத்தின மூலம் வந்து இன்னும் கொஞ்சம் கரெக்டாக வந்து ஒர்க் ஆகும். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரி ஓகே, இதை வச்சு வந்து ஏதாவது வந்து வெங்காயம் எல்லாத்தையும் வந்து வெட்டி பார்க்கலாம். இது வந்து வெங்காயம், கேரட்டு இந்த மாதிரி எதனாலும் வந்து நீங்கள் வச்சு காய்கறிகளை நறுக்கிறது நறுக்கலாம். சின்னதாக வந்து நறுக்கணும்னா ஈஸியாக நறுக்கலாம். வெங்காயம் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இதை டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இது எப்படி வந்து வெட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்க்குறதுக்கு இதை வந்து எங்கனாலும் ஈஸியாக வந்து வச்சுக்கலாம். கொஞ்சம் டூல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. சரி ஓகே, இதுக்காக வந்து நம்ம பல்லாரி வெங்காயம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வீட்டில் வந்து பல்லாரி வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அது போக சின்ன வெங்காயமும் வந்து யூஸ் பண்ணுவாங்க. சரி ஓகே, பல்லாரி வெங்காயத்தை வந்து ஃபஸ்ட்டு தொலி வந்து லைட்டாக வந்து உரிச்சிக்கலாம். உரிச்சிட்டு டெஸ்ட் பண்ணுறதுக்காக இப்போ வந்து ஒரு 2 பல்லாரியை வந்து உரிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் கீழே உள்ளதையும் வந்து இந்த மாதிரி வெட்டி விட்டுக்கிறேன். இப்போ வந்து இதில் டெஸ்ட் பண்ணுறதுக்காக அவ்வளோதான் வெட்டியாச்சு. மேலே லைட்டாக வந்து வெட்டிக்கிறேன். சரி ஓகே, இது வந்து வெட்டுறதுக்கு கரெக்டாகிடுச்சு. அதே மாதிரி கீழேயும் வெட்டிக்கிறேன். அவ்வளோதாங்க. சரி ஓகே, இதில் வந்து வெட்டி பார்க்க போகிறோம் எப்படி வந்து வெட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு இந்த பல்லாரி வந்து வெட்டலாம். இதை வந்து ஜஸ்ட் இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி வந்து வச்சுக்கணுங்க. வச்சுட்டு மேலே வந்து அழுத்தினாலே போதும். நான் வந்து லைட்டாக இப்படி வச்சுக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கணும். ஒரு 2-3 தடவை கொடுத்துருக்கேன், பாருங்கங்க எப்படி ஆகி போயிடுச்சுன்னு. ஸோ இதை வந்து ஒரு 5-6 தடவை கொடுத்தீங்கன்னா பல்லாரி வந்து அப்படியே நொறுங்கி அப்படியே தூள் தூளாக வந்து இதாயிரும். இப்போ வச்சுக்கிறேன். பாருங்களேன், ஒரு செகண்டில் எப்படி ஆக்கிட்டுருச்சுன்னு பார்த்தீங்களா. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இந்த மாதிரி வந்து வெட்டிடலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். சரி ஓகே, இதை வந்து ஒரு தட்டில் வந்து மாற்ற போகிறேன். ஏன்னா மாற்றிக்கலாம். அதுக்கடுத்து இன்னொரு பல்லாரி வந்து வைக்கலாம். இதை வந்து இந்த தட்டில் வந்து மாற்றிக்கிறேன். ஏதாவது இந்த ஆம்லேட் போட போகிறோம் அப்படின்னா டக்கு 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 டக்குன்னு ஒரே இதில் அடிச்சு விட்டுறலாம். இன்னும் இப்போ வந்து இது வந்து ஓரளவு மீடியம் சைஸில் வந்து வச்சுருக்கேன். இன்னும் வந்து இதை வந்து சின்னதாக வந்து ஆக்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி இதில் வச்சுட்டு இதை இன்னும் நல்லா சின்னதாக ஆக்க போகிறோம். இதை வந்து வச்சுக்கலாம். கொஞ்சம் அதிக நேரம் வந்து வைக்கலாம். இப்போ வந்து இப்படி வச்சுட்டு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதை லைட்டாக திருப்பி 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 அப்படியே இன்னொரு வச்சுட்டு இப்போ கொஞ்சம் நிறையா தான் வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், இது எவ்வளோ இதாகிடுச்சுன்னு பாருங்க. அப்படியே துண்டு துண்டாக சின்ன சின்ன பீசஸ் ஆகிக்கிருச்சு. உங்களாலே நம்ப முடியாது, ரொம்ப சீக்கிரமாக வந்து வேலையை முடிச்சிடலாம். இது அவ்வளவு சின்னதாக வந்து ஆக்கியிருக்கு. இதை வந்து தனியாக வச்சுக்கலாம். பார்த்தீங்களா? ஸோ இதுக்கு ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கும். கொஞ்சம் நேரம் வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் சின்னதாக வந்து வரும். கொஞ்சம் அதிக இது வச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நுனியில் வந்துடும். ஒரு ரெண்டு பல்லாரியை வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு 2 நிமிஷம் கூட ஆயிருக்காது. டக்கு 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 டக்குன்னு அடிச்சிடலாம். சரி, ஓகே. இதுக்கு அடுத்து கேரட் ஏதாவது வந்து நுனிக்கு பார்க்க போகிறோம். ஸோ அது எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் சின்ன சின்ன பீசஸாக வந்து வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு. அதுக்கடுத்து ஒரு கேரட்டை வந்து ட்ரை பண்ண போகிறோம். கேரட்டை அப்படியே நீங்கள் செங்குத்து அந்த மாதிரி வச்சும் வந்து வெட்டலாம். இந்த மாதிரி ரெண்டாக வந்து போட்டுட்டும் வந்து வெட்டிக்கலாம். ரெண்டையும் வந்து அட் அ டைமில் வச்சு கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து வச்சுட்டேன்னா, ஸோ இதை வந்து இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து வெட்ட போகிறோம். எதுக்காகனா ஒருக்க வெட்டிருச்சு அப்படின்னா அதுக்கடுத்து வந்து அந்த கேரட் வந்து அடுத்தடுத்து வந்து வெட்டும் போல சின்னதாக்கிறோம். ஒரு 2 தடவை வைக்கும் போல வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவ்வளோதான். கேரட்டை வந்து இந்த மாதிரி வந்து வைக்க வேண்டாம். இப்படி வைக்கும் போல கரெக்டாக வந்து போய் வந்து மேலே உள்ளதில் வந்து நின்றுக்கிறது. ஸோ நான் அதுக்கடுத்து என்னடா இப்படி வருதுன்னு பார்க்கும் போல வந்து மேலே வந்து நின்றுக்கிறது. அதனால வந்து இப்போ ஒரு தடவை குத்திருச்சு அப்படின்னா ரெண்டாவது அப்படியே தான் வந்து வைக்கிறனால வந்து அதை வெட்ட மாட்டேங்குது. ஸோ அதனால் இப்படி வைக்கிறது தான் பெஸ்ட்டு. சரி, ஓகே, இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கிறேன். இப்போ வந்து வைக்கிறேன். ஈஸியாக கட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி இதில் வந்து இன்னும் கொஞ்சம் கிடக்கு கரெக்டு. இந்த பாருங்கள், இது வந்து மேலே உள்ள பீஸில் வந்து நின்றுக்கிருச்சு. ஸோ அதனால் ஒருக்க எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு 2 தடவை எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு கூட ட்ரை பண்ணிக்கலாம். இந்த இதுனா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாகணும், ஏன்னா இது கடைசி போட்டது. அவ்வளோதான். பார்த்தீங்களா, கேரட்டை வந்து அவ்வளோ அழகாக வந்து இதாக்கிடுச்சு. ஸோ இது வந்து முக்கியமாக வந்து ஆனியனுக்கு வந்து பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட்டை வந்து தரும். பாருங்கள், கரெக்டாக வந்து வெட்டி அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக்கி விட்டுரும். அதுக்கடுத்து வேறு இது வெண்டைக்கானா எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் வெண்டைக்காவனா இந்த மாதிரி வந்து நறுக்க மாட்டாங்க. இதை வந்து சின்ன சின்னதாக வேறு மாதிரி வெட்டணும். ஸோ அதனால் இதுக்கு வந்து ஆகாது. உருளைக்கிழங்குக்கும் ஆகாது. பல்லாரி, சின்ன வெங்காயம் இதுகளுக்கு இதை வந்து செய்கிறதுக்காகும். ஹோட்டல் கடைக்காரங்களுக்குனா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சட சட சடன்னு ரெண்டு ரெண்டு அடி அடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து வந்துடும். டக்கு டக்குன்னு ஆம்லேட் போடுறதுக்கு அவங்களுக்குனா டக்கு டக்குன்னு வந்து யூஸ் ஆகிக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு சிம்பிளான மெத்தடில் உருவாக்குனது. இது சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து இன்னொன்று என்ன ஈஸி அப்படின்னா இதை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி வந்து பிளேடை வந்து இந்த மாதிரி வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கையில் வந்து பட்டுரும். ஸோ அதனால் இந்த க்ளோசர் இருக்கா, அந்த க்ளோசரை வந்து இதை வந்து எடுத்து விடணும்.
இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அப்படியே மெதுவாக எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து இந்த செட்டப் வந்து தனியாக வந்துடும். அதுக்கடுத்து நீங்கள் இதில் உள்ள வந்து இதை வந்து க்ளீன் பண்ணிங்கனாலே போதும், இந்த பிளேடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அது போக சப்போஸ் வந்து உங்களுக்கு இதை வந்து பிளேடே ஃபுல்லாக வந்து நீங்கள் டோட்டலாக க்ளீன் பண்ணாலும் இந்த இதை வந்து போல்ட்டை வந்து தனியாக வந்து இந்த மாதிரி பிடிச்சி டைட்டாக இருக்கும். இந்த மாதிரி சுற்றுனீங்க அப்படின்னா வந்துடும். வந்ததுக்கடுத்து இதை வந்து தனியாக எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இன்னொருக்கு வந்து போட்டு டைட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிளேடை வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 2-3 டைப்பில் வந்து பிளேடை வச்சு மாற்றலாம். ஸோ அந்த மாதிரி மாற்றுறது மூலமாக எல்லா காய்கறிகளையும் கட் பண்ணுற மாதிரியே நம்ம உருவாக்கலாம். சரி, அதுக்கடுத்து நான் ஒரு ப்ராஜெக்டாக வந்து பண்ணுறேன் இதை. அதுக்கடுத்து இதை வந்து க்ளீன் பண்ணதுக்கு அடுத்து இதை வந்து பார்த்து இந்த மாதிரி போட்டு லாக் பண்ணிக்கணும். லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், லாக் ஆகிக்கிறோம். அதுக்கடுத்து இதை சுற்றி உள்ளதனா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் பழையபடி எப்படியோ அந்த மாதிரியே வந்து வச்சு லாக் பண்ணிக்கலாம். வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிம்பிளாக வந்து இதை எப்படினாலும் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். லைஃப் லாங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸாக இருக்கும். எதுக்காகனா இது வந்து போல்ட்டு நட்டு இந்த மாதிரி உள்ளது தான், ஒரு ஹெவியான மெட்டலில் யூஸ் பண்ணது தான். ஸோ அதனால் இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு போகாது. சரி, ஓகே, இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு 2 ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.